குருப்யோ நமக. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது என்னென்னா, உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்தரபத்ரா அப்படின்னு சொல்லக்கூடியது. வைநாசிகம் அப்படின்னு பார்த்தோன்னா பூராட நட்சத்திரம். 88வது பாதம் அப்படின்னு பார்க்கும்போது உத்திரட்டாதி 1க்கு வந்து பூராடம் 4வது பாதம், உத்திரட்டாதி 2 உத்திராடம் 1, உத்திரட்டாதி 3 உத்திராடம் 2, உத்திரட்டாதி 4க்கு உத்திராடம் 3. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம், திருவோணம், உத்திராடம், மூலம், கேட்டை, அனுஷம், விசாகம் 4, சித்திரை 1 2, ஹஸ்தம், உத்திரம், ஆயில்யம், ஆயில்யம்ங்கிறது வந்து ஆஸ்லேஷா, பூசம், புஷ்யாமி, புனர்பூஷம், புனர்வசு, திருவாதிரை, ஆருத்ரா, மிருகசீரிடம். ஆறாவது ராசி அப்படின்னு பார்த்தா சிம்மம், எட்டாவது ராசின்னு பார்த்தா அனுஷம். ஸோ இது வந்து ஒரு மேட்ரிமோனி தளத்தில் எந்த மாதிரி ஜாதகங்கள் எடுக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேசிக்காக வச்சுக்கணும் இல்லையா, இதை வச்சு திருமணத்தில் இணைக்கக்கூடாது. உங்கள் ஜாதகங்கள் வாங்கிட்டு உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ ஜாதகங்கள் வாங்கிட்டு அது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜோசியரிடம் கொடுத்து இணைக்கணும். பொருத்தம் பார்த்துட்டு தான் நீங்கள் இணைக்கணும். அப்படியே திருமணத்தை நட்சத்திரத்தை மட்டும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பல பரிமாணங்களும் இதுலேருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எல்லாம் பார்க்கணும். அப்போ அந்த ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்க்கறது தான் சிறந்த ஒரு அணுகுமுறையாக இருக்கும். வாழ்க வளமுடன். கிருத்திகா.